வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் எங்கள் பேரவை சார்பாக தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வருஷ வருஷம் விவசாயிகள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டுருவாங்க. இந்த வருஷம் அனைத்து மாம்பழ விவசாயிகளும், முன்னாடி வந்து தர்பூசணி விவசாயிகள் அதிக ஒரு தப்பான விஷயத்தால் பாதிக்கப்பட்டாங்க. இப்போது தமிழக அரசோட ஒரு தவறான நடவடிக்கையால், அதாவது மாம்பழங்கள் குப்பையில் தொடர்ந்து கொட்டப்பட்டு கொண்டிருக்குது ரெண்டு மாசமா, சரிங்களா? இன்னைக்கு வரையும் அரசு வந்து அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் தெரியல, விவசாயிகளுக்கு எதையும் பண்ணல. நேற்று கூட சரியான விலை போகாமல் கிலோ பத்து ரூபாய் கூட விற்க முடியாமல் மாம்பழங்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் குப்பையில் கொட்டப்பட்டன. இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய நாடுகளில் கூட இந்த விஷயம் வந்திருந்து அதன் ஒரு பகுதியாக ஏறக்குறைய வந்து மாம்பழ சீசன் முடிய போகுது. ஏப்ரல் ஆரம்பித்து ஆகஸ்ட் வரையும் அந்த மாம்பழ சீசன் இருக்கும். ஏற்கனவே இந்த முடிய போகிற நேரத்தில் இப்போ கூட விலை அதிகரிக்காமல் ரொம்ப குறைவான விலை, பத்து ரூபாய் கூட விற்க முடியாமல் இருக்குது. அப்போ பத்து ரூபாய்க்கு இங்கே விற்க முடியாமல் வந்தால் விவசாயி என்ன விலை கொடுத்துருப்பான்? அரசு தயவு செஞ்சு இப்பயாவது கண்முழித்து கொண்டு இவர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்கணும். இதுவரையும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் இழப்பீடு கொடுக்கணும். அதன் அடுத்தபடியாக என்டியூஸ் ஏதாவது பொதுமக்கள், எல்லா பொதுமக்களும் மாம்பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. ஒரு கிலோ வாங்குறவங்களும் ரெண்டு கிலோ வாங்குங்க. எல்லா வீட்லையும் ஒரு ஒரு மாதத்துக்கு மாம்பழம் ஜூஸாக போடுங்க, மாம்பழமாக சாப்பிடுங்க. யாருக்கு இப்போ பண்ண போறீங்க? யாருக்கு கிடைக்க போகுது? இந்த மண்ணின் வணிகர்களுக்கும் மண்ணின் மக்களுக்கும் மண்ணின் விவசாயிகளுக்கு தான் போக போகுது இந்த காசு, சரிங்களா? அப்போ மாம்பழத்துக்கு ஒரு டிமாண்ட் வரும். இதுவரையும் பத்து ரூபா வித்த மாம்பழம் ஒரு இருபது முப்பது ரூபா வரும்ன்ற கோரிக்கையை பொதுமக்களுக்கு வச்சு இன்னைக்கு நம்மளுடைய பேரவை சார்பாக அனைத்து மக்களுக்கும் இலவசமாக மாம்பழங்களை வழங்குறோம். இந்த ஊடகங்கள் தயவு செஞ்சு முதல்வர் காது கொண்டு போங்க. இந்த மாதிரி ஒரு சீரழிஞ்சு கிடக்குது, குப்பையில் கொட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம விளைவிக்கிறோம். எத்தனையோ நாடுகள் பஞ்சம் பட்டினு இருக்கும்போது நம்ம நாட்டில் போதிய விலை கிடைக்காம காய்கறிகள் பழங்கள் வந்து குப்பையில் கொட்டுற நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வை தடுக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு முழு மூச்சா முயற்சி பண்ணோம். அதற்கு பேரவை ஒரு சாவியாக இருக்கும். பொதுமக்களுக்கு மீண்டும் கோரிக்கை வச்சு தயவு செய்து மாம்பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு விஷயம் விலை குறையும் போது நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணாதான் அந்த விலை உயரும், சரிங்களா? இந்த விவசாயிகளும் வணிகர்களும் நல்லா இருந்தால் தான்.
இது அரசே கொள்முதல் பண்ணி கூழு காய்ச்சி.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் நீங்கள் ஆதரவு தரணும். அது முடியாத பட்சத்தில் அரசு இது எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணி, அதையும் மீந்தா கொள்முதல் பண்ணி அந்த மாங்கூழ் கம்பெனிகள்லாம் நிறைய கொள்முதலை நிறுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். அரசே அதை மாம்பழ கூழ் மையங்களுக்கு கொள்முதல் பண்ணி அதை கொடுக்கணுன்ற கோரிக்கை வச்சுக்கிறேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். சரியா? ஓகே.